Welcome to Senthil's Kitchen. இன்றைக்கி Senthil's Kitchen சேனலில் ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி milagupongal எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மிளகு பொங்கல் பார்த்தீங்கன்னா என்னோட சிக்னேச்சர் ரெசிபி கிடையாது, என்னோட கொலீக் சித்ரா அவங்களோட சிக்னேச்சர் ரெசிபி. அவங்க வந்து பொங்கல் அப்படியே ஹாட் பாக்ஸில் போட்டு சுட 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 காலையில் கொண்டு வருவாங்க. அதை அப்படியே எல்லாருமே ஷேர் பண்ணி சாப்பிடுவோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி அதோட டெக்ஸ்சர் டேஸ்ட் எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அவங்களோட சிக்னேச்சர் ரெசிபியை இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Senthil's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாடுங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் இன்றைக்கி ரேஷன் பச்சரிசி தான் இந்த மிளகு பொங்கல் செய்ய போகிறேன். அதுக்காக ஒரு கிளாஸ் அளவுக்கு ரே ரேஷன் பச்சரிசியும் அதே டம்ளரில் கால் கப் அளவுக்கு பாசி பருப்பையும் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து அரை மணி நேரத்துக்கு மேலே குறைஞ்சது. அடுத்து ஒரு குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கங்க. எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கணும் பொங்கலுக்கு. அதுக்கப்புறம் அதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயும் நெய்யும் சேர்ந்து நல்லா காஞ்சி வந்த உடனே அதோட நம்ம வந்து மிளகு வந்து தட்டி வச்சுருக்கோம். நல்லா ஒன்று பாதியமாக மிளகு வந்து நான் வந்து முழுசாக சேர்க்க போகிறது கிடையாது. நல்லா தட்டி அடிச்சுட்டு அதை வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துருக்கேன். ஏன்னா இந்த டிஷ்ஷில் வந்து மிளகு தான் நிறைய இருக்கும். அதே மாதிரி நம்ம முழுசாக சேர்க்க போகிறதுல தட்டி சேர்க்க போகிறோம். நல்லா மிளகு பொரிஞ்சு வரட்டும். மிளகு பொரிஞ்சு வந்த பிறகு அதோட ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் சேர்த்துக்கிறேன். நான் வந்து ஈக்குவல் ரேஷியோவில் மிளகும் சீரகமும் சேர்த்துருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா கலர், இந்த பொங்கலோட கலர் பார்த்தீங்கன்னா நல்லா பிளாக் அண்ட் ஒயிட்டில் அந்த மாதிரி சேர்ந்த மாதிரி இருக்கும் டெக்ஸ்சர். மிளகு ஒன்றரை டேபிள் ஸ்பூன், சீரகம் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா பொரிஞ்ச பிறகு அதோட ஒரு வெங்காயம். யூஸ்வலாக நம்ம பொங்கலுக்கு நிறைய பேர் வெங்காயம் சேர்க்க மாட்டோம். ஆனால் இந்த டிஷ்ஷில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்த பிறகு அதோட வந்து இஞ்சி சேர்த்துக்க போகிறோம். இந்த இஞ்சி வந்து நான் வந்து ஒரு துண்டு அளவுக்கு நல்லா தாராளமாக சேர்த்துக்கலாம். நல்லா பொடியை கட் பண்ணி வச்சு அதோட நசுக்கி அதை வந்து சேர்த்துக்கிறேன். இந்த இஞ்சியை போட்டு நல்லா வதக்கும் போது இந்த நெய், எண்ணெய், மிளகு, சீரகம், இஞ்சி இதெல்லாம் சேரும்போது நல்லா கம கம கமன்னு பொங்கல் வாசனை இப்போவே வருது. நிறைய பேர் யூஸ்வலாக வந்து தாளிப்பை கடைசியாக சேர்த்துப்போம். ஆனால் இந்த மெத்தடில் வந்து தாளிப்பை முதலே சேர்த்துக்கிறோம். அதனால் வந்து ரைஸில் நல்லா அந்த டெக்ஸ்சரும் அந்த மணமும் சேர்ந்து நல்லா கிடைக்கும். அதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். த கருவேப்பிலை தழையை வந்து நல்லா தாராளமாக சேர்த்துக்கணும். அப்போ தான் பொங்கலுக்கு வந்து டேஸ்ட் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அதனால் கருவேப்பிலை தாராளமாக சேர்த்து கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் ஒரு ரெண்டு வதக்க வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பொங்கலுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா என் நான் இந்த கிளாஸில் தான் அளந்து எடுத்துக்க போகிறேன். ஏன்னா இந்த கிளாஸில் தான் நான் அரிசியும் பாசிப்பருப்பையும் அளந்து எடுத்துக்கிறேன். இந்த கிளாஸில் பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு அரிசியும் கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். நம்ம வந்து ஒரு கப் அரிசிக்கு கால் கப்பு தான் பாசிப்பருப்பு எடுத்திருக்கோம். அதனால் தண்ணி நிறைய தேவைப்படாது. நீங்கள் அரை கப்பு விதம் எடுத்திருந்தா தண்ணி நிறைய தேவைப்படும். ஏன்னா பாசிப்பருப்பு சேர்க்கும் போது நிறைய சேர்த்தோம்னா சீக்கிரமாக பொங்கல் கட்டிப்பட்டுடும். அதனால் நான் வந்து ஒரு க கப்பு அரிசி கால் கப்பு பாசிப்பருப்புக்கு நான் மூணு கப்பு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கால் கப்பு மட்டும் தண்ணி சேர்த்துருக்கேன். அதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதித்து வந்ததும் நம்ம இந்த அரிசியும் பருப்பையும் நல்லா கழுவிட்டு அதை வந்து இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த டைமில் உப்பு வந்து நம்ம சரி பார்த்துக்கலாம். உப்பு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து தூக்கலாக தான் தெரியணும். ஏன்னா நம்ம தண்ணிக்கு மட்டும் உப்பு பார்க்க போகிறதில்ல, இதில் அரிசி சேர்த்துருக்கோம். அரிசியோடு வேகும்போது சம அது வந்து சரி சமமாகிடும். கொஞ்சம் எப்போவுமே உப்பு வந்து கொஞ்சம் த தூக்கலாக இருக்கணும், கரெக்டாக இருக்கக்கூடாது. அந்த மாதிரி பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இந்த டைமில் தேவைப்பட்ட உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்த பிறகு நீங்கள் வந்து குக்கரை நல்லா மூடி போட்டு மூடிட்டு விசிலை போட்டு ஒரு மூணு விசில் வச்சு விட்டு எடுத்துக்கலாம். அரிசியை நம்ம அரை மணி நேரம் முன்னாடி ஊற போட்டதுக்காக மூணு விசில் போதும். நீங்கள் அரிசி ஊற வைக்கலன்னா அதுக்கேற்ற மாதிரி விசில் வந்து மாறுபடும். இப்போ மூணு விசில் வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம விசில் வந்து காத்தான பிறகு அதை வந்து திறந்து பார்க்கலாம். இந்த தண்ணியோட அளவு வந்து கரெக்டாக இருக்குது. பொங்கல் வந்து கரெக்டான டெக்ஸ்சரில் இருக்குது. நம்ம யூஸ்வலாக செய்கிற பொங்கல் மாதிரி இல்லாமல் இதனோட கலர் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஏன்னா நம்ம மிளகு வந்து தட்டி சேர்த்துருக்கோம், அதை நிறைய அளவில் சேர்த்துருக்கோம். கருவேப்பிலையும் தாராளமாக சேர்த்துருக்கோம். இதனால் அந்த கலர் டெக்ஸ்சர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா பிளாக் அண்ட் எல்லோ கலரில் சேர்ந்த மாதிரி இருக்கும். இந்த டைமில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மேஷ் பண்ணிவிட்டு நான் வந்து முந்திரி வந்து நல்லா வறுத்து நெய்யில் வறுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த முந்திரி வந்து இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பொங்கல் எடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே நல்லா டெக்ஸ்சர் பாருங்கள். அப்படியே இந்த கரண்டியில் எடுத்தோம் அப்படின்னா அப்படியே விழணும், அந்த மாதிரி டெக்ஸ்சர் இருக்கணும். நல்லா மேஷ் ஆகி நல்லா வந்திருக்கு பொங்கல். இந்த பொங்கல் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக தேங்காய் சட்னியோடு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சம்டைம்ஸ் வந்து தேங்காய் சட்னிக்கு பதிலாக வேர்க்கடலை சட்னியோட சேர்த்து சாப்பிட்லாம். ஆனால் அல்டிமேட் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னியோடு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதோட உளுந்து வடை, மெது வடையோட சேர்ந்து சாப்பிட்டோன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் ஒரு முறை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் அடிக்கடிக்கு செய்ய ஆரம்பிப்பீங்க. கிட்ஸ்க்கும் ரொம்ப பிடிக்கும். நிறைய கிட்ஸ் வந்து மிளகெல்லாம் நம்ம முழுசாக போட்டால் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம தட்டி போடும்போது அவங்களுக்கு மிளகு இருக்கிறதே தெரியாது, சாப்பிடவும் நல்லாயிருக்கும். சீக் அவங்க வந்து ஈஸியாகவும் சாப்பிட்ருவாங்க. அதனால் இந்த மாதிரி ஒரு மெத்தடில் நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா அடிக்கடிக்கு செய்ய ஆரம்பிப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.